மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் உடலிலும் உயிரிலும் ஊனிலும் என்றென்றும் நிலைத்திருக்கும் தலைவர் கலைஞர் இருக்கும் திசை நோக்கி முதலிலே வணங்குகின்றேன். தமிழகத்தின் முதல்வரும் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இருக்கக்கூடிய எங்கள் கழகத்தின் தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமான தளபதியார் அவர்கள் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலேயே இதை இதுவரை பதிக்க முடியாத தடத்தை பதித்திருக்கிறார். தொடர் வெற்றியினுடைய நாயகன் எங்கள் உயிரின் மேலான தலைவர் முதல்வர் தளபதியார் அவர்களை நான் வணங்குகின்றேன். அதே போல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞரணியினுடைய செயலாளரும் அருமை தம்பி உதயநிதி அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவதற்காக வெயில் என்று பாராமல், மழை என்று பாராமல், இரவு என்று பாராமல் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய உழைப்பால் வெற்றியை பல்வேறு வகையிலே உறுதி செய்த கழகத்தினுடைய வருங்காலம் தம்பி உதயநிதி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்தளவில் கிராமங்களை கட்டமைப்பதும் அதே சமயத்திலே கிராமங்களிலே ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு அடிப்படை திட்டங்களை நிறைவேற்றுவது ஊரக வளர்ச்சித்துறையினுடைய பணி. அந்த பணி சிறப்பாக நடைபெற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த துறைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடனே எல்லா துறைகளுக்கும் எந்த அளவிற்கு அவர்கள் கவனம் செலுத்தி அவருடைய சிந்தனையும் அவருடைய எதிர்கால அறிவாற்றலையும் தொலைநோக்கு பார்வையும் செயல்படுத்தினாரோ அதே போலதான் எங்களுடைய ஊரக வளர்ச்சித்துறைக்கும் அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் ஏராளம். அந்த சாதனைகளை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு நீங்களே கண்கொள்ளா காட்சியாக பார்க்கிறீர்கள். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இதில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞருடைய பாதையையும் வழியையும் அவர் பதித்த முத்திரைகளையும் மறக்காமல் பெரியார் நினைவு சமத்துவரம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டு, நமக்கு நாமே திட்டம் மூன்று, இப்படி எண்ணற்ற திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய சிந்தனையால் உருவான புதிய திட்டங்களையும் இன்றைக்கு அவர் உருவாக்கிய கலைஞருடைய திட்டமான ஏ வீடில்லா ஏழைகளுக்கு வீடு கட்டி தருகின்ற திட்டம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டிலே காங்கிரீட் வீடுகள் முதல் முதலாக இந்தியாவில் ஏழைகளுக்கு வீடு கட்டி வழிகாட்டிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியை பின்பற்றித்தான் இன்றைக்கு கலைஞருடைய கனவு இல்லம் என்ற திட்டத்தை உருவாக்கி ஒரே ஆண்டிலே ஒரு லட்சம் வீடு, ஆறு ஆண்டிலே தமிழ்நாட்டிலே குடிசைகள் இல்லாத தமிழகம், வீடே இல்லாத ஏழைகளுக்கு வீடு என்பதை உறுதி செய்கின்ற வகையிலே அரசே முழு முழுப்பொறுப்பேற்றுக் கொண்டு ஒரு லட்சம் வீடுகளுக்கு இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடியை இந்த அளவிற்கு நிதியை வழங்கிய தலைவர் நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த அவையில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் இங்கே பேசிய உறுப்பினர்கள் பிரின்ஸா இருந்தாலும் சதாசிவத்திற்கு மறந்துவிடக்கூடாது. என்ன மறந்துவிடக்கூடாது என்றால், அவர் சொன்னார் மேட்டூர் எல்லாம் குடிசையாக இருக்கிறது என்று, வீடுகள் கட்டித்தரப்படும், கண்டிப்பா கவலைப்படாதீங்க, நீங்க பட்டியலை கொடுங்க, நான் கட்டித்தர சொல்றேன். எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், அவர் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற இந்த கலைஞருடைய கனவு இல்லம் எந்த அளவிற்கு இது எல்லா மாவட்டங்களிலையும் வீடுகள் பரிச்சாத்தியமாக நம்ம போய் அந்த மாடல் ஹவுஸை பார்க்குற அளவுக்கு கட்டி வச்சிருக்கோம். தனியார் வீடு கட்டி விலைக்கு விற்கிறாங்களா, அது மாதிரி வீடு கட்டப்பட்டு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இன்னைக்கு ஒன்று வரைக்கும் கட்டப்பட்ட வீடுகள் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் ஐஏஎஃப் இந்திரா ஆவாஸ் யோசனா என்று பேசினார்களே, அந்த வீடுகள் ஓட்டு வீடுகள், ஓட்டு வீடுகள், காங்கிரீட் வீடுகள், கட்டிய வீடுகள்லாம் பழுதடைந்த வீடுகளை பழுது நீக்குவதற்காக பத்தாண்டு காலம் இதே அவையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்தார்கள். அதுக்கு சும்மா ஒரு ஐம்பதாயிரம் தர்ற அப்படின்னு கொஞ்சம் வீடு ஒதுக்குனாங்க, அது நடக்கலை. இல்லாட்டி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நீங்கள்லாம் கொடுங்க, உங்களுக்கு முப்பது லட்சம், அதில் உங்கள் நிதி கொடுக்குற நிதியில முப்பது லட்சத்தை கழிச்சுக்கிறணும், நீங்களே வீடு கொடுத்துக்கிறணும்னு சொன்னாங்க. நீங்கள் மறந்துருக்க முடியாது, உங்க நிதியிலிருந்து தான் கொடுக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துனாங்க.
ஒரு குழந்தைகள் நல மையம் கட்டுறதுனாலும் சரி, வீடு ரிப்பேர் பண்றதுனாலும் சரி, ஆதிதிராவிட மக்களுக்கு வீடு ரிப்பேர் பண்றதுனாலும் அரசாங்கம் நிதி கொடுக்கல. ஆனால் கலைஞர் வழியிலே வந்தார் என்பதற்கு நான் சொல்வதற்கு காரணமே, அந்த வழியில் வந்ததால் தான் சாதாரண ஆதிதிராவிட மக்களுக்கு லட்சோப லட்சம் மக்களுக்கு வீடுகள் நூறு சதவீதம் கட்டித்தர வேண்டும் என்ற அந்த யுக்தியை, பழுது பார்க்கிற யுக்தியை இரண்டாயிரம் கோடி ரூபாயில் ரெண்டரை லட்சம் வீடுகள் பழுது பார்க்கப்படும் என்று அறிவித்தார்கள் நிதிநிலை அறிக்கையில. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள்லாம் முப்பது லட்சம் கொடுக்கறதும் இல்லாமல் வீடுகளை பழுது பார்த்து கொடுத்தோம். பல பேர் பழுது பார்த்து கொடுத்துருப்பாங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஆண்டே ஒன்றரை லட்சம் வீடுகள் பழுது பார்ப்பதற்கு எடுத்து பழுது நீக்கி கொடுக்கப்படும். இது பழுது நீக்கிறதுனா வெறும் ஐம்பதாயிரம் மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்கணும் தொகையை. இந்திரா காந்தி ஐஏஎஃப்ல வந்து ஓட்டு வீடு கட்டுறது பழுதாக இருந்துச்சுன்னா எழுபதாயிரம் வரைக்கும் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டாயிரம், அதுக்கு மேலே எழுபதாயிரம் வரைக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி காங்கிரீட் வீடுகள் பழுதுபட்டு பழுதுபட்டு இருந்தால் அந்த வீடுகளுக்கு நீங்கள் வந்து கூரை பழுதுபட்டு இருந்தால் ஒன்றரை லட்சம் கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் எங்க, ஒன்றரை லட்சம் எங்க? நீங்கள் எழுபதாயிரத்திலிருந்து பழுது நீக்கிறதுக்கு, சாதாரண பழுதுகள் நீக்குவதற்கு எழுபதாயிரம், ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்றைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நிதி ஒதுக்கி தாராளமாக ஏழை எளிய மக்களுக்காக வாழ்கின்ற முதல்வர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இந்த திட்டம் சிறப்பாக இந்த ஆண்டே நிச்சயமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். சில நான் சும்மா குறிப்பிட்டு ஒரு அஞ்சாறு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன் சுருக்கமாக. நீங்கள் ரொம்ப நேரம் உட்காருங்க, ஏன்னா அடுத்து நகராட்சித்துறை அமைச்சர் நிறைய அறிவிப்பு அறிவிக்க போறார். ஆக வந்து குறிப்பாக குழந்தைகள் நலப்பள்ளி போன வட்டம் வேலூரில் வந்து எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கி இந்த ஏற்க ஏற்கனவே அறிவிச்சதுதான், இதை யார் செய்ய முடியும் ஒரு வருஷத்தில்? ஆக மொத்தம் எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடி அறிவித்தார். அறிவித்து இந்த பள்ளிகளுக்கு தொடர்ச்சியாக எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடி, அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் கேட்காமலே ஒரு நூற்றி எண்பத்தி நாலு கோடியை கொடுத்து ஆயிரத்தி ஒம்பது கோடி கொடுத்து ஆறாயிரத்தி அறுநூறு வகுப்பறைகளில் ஏறத்தாழ ஐயாயிரத்தி இரநூறு வகுப்பறைகள் கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்டு தொடர்ந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல கொடுத்த பணம் எண்ணூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கும் அது கட்டப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சிறப்புங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த பள்ளிகள் குழந்தைகள் நேய பள்ளி, ஃப்ரெண்ட்லி சைல்ட் ஸ்கூலுங்கிறத வந்து பெருந்தலைவர் காமராஜ் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஓட்டு கொட்டகை உங்கள் பள்ளியில் போய் பிரின்ஸ் அங்கே படிச்சிருப்பீங்க.
அந்த பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு பழுதுபட்டிருந்தால் அவைகளெல்லாம் தரமான பள்ளியாக உயர்த்தி இன்னும் நூறு ஆண்டு காலத்திற்கு இந்த பள்ளிகள் குழந்தை நேய பள்ளி என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களால் சிந்தனையால் உதித்த அந்த பள்ளி கட்டடங்களை புதுப்பிக்கின்ற பணி, புதிய பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுக்கின்ற பணி, இப்போ சொல்ல போனால் இன்னும் லேட்டஸ்ட்டாக அந்த பள்ளிக்கூடங்க வகுப்பறைகள்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. மிக உயரமான கட்டடம், காற்றோட்டமான கட்டடம், குழந்தைகளுக்கு ஏசி கூட வேண்டியதில்லை, காற்றோட்டமான கட்டிடம். இன்னும் சொல்லப்போனால் எல்லா வசதி குழந்தைகள்லாம் பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி இன்றைக்கி தரம் உயர்த்தியிருக்காரு. அதே சமயத்தில் உறுதியும் செய்திருக்கிறார்கள். அதிகமான நிதியை ஒதுக்கி ஏற்கனவே பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் ரூமுக்கு நம்ம பன்னெண்டு லட்சம் கொடுப்போம், பதினஞ்சு லட்சம் கொடுப்போம், முப்பது லட்சம் கொடுத்துருக்காரு அரசுடைய நிதியை கொடுத்து இன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு வகுப்பறைகள் இன்றைக்கு கட்டுவதற்கு இந்த ஆண்டே முடிக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னா காமராஜுக்கு முன்னாடி யாரும் அவர் கட்டின கட்டடத்தை பள்ளிக்கூடத்தை திரும்பி பார்க்கல. அங்கே லைப்ரரி, சதன் திருமலைக்குமார் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய லைப்ரரிகள், கிராமத்தில் இருக்கக்கூடிய லைப்ரரிகள், அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட் வசதி, இப்போ அனைத்து பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு சுற்றுப்புறச் சுவர் கட்டப்படும் என்பதை நம்முடைய பேரவைத் தலைவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லை, அனைத்து கிராம ஒருங்கிணைந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், ஏற்கனவே அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் நம்ம ஆரம்பித்தோம், கலைஞர் ஆரம்பித்த திட்டம், அது முத்தான திட்டம். அவர் ஆரம்பிக்கையில் ஒரு கிராம ஊராட்சிக்கு, ஒரு ஊராட்சிக்கு பிரின்ஸு ஒரு கோடி கொடுத்தார். யார்? கலைஞர். ஒரு கோடி அன்னைக்கு ஒரு கோடி தொண்ணூத்தாறில் கொடுத்துருந்தா இன்னைக்கு எவ்வளோ, எத்தனை கோடி மதிப்பு நீங்கள் நல்லா பார்க்கணும். இது வந்து ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு ஒரு ஊராட்சி. இப்போ வந்து அதெல்லாம் வந்து இன்றைக்கு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை ஐந்தாண்டு ஐந்தே ஆண்டுகளில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு பஞ்சாயத்துக்களை எடுத்து இதுவரைக்கும் அறுபத்தி ஒன்பதாயிரம் பணிகள் எடுக்கப்பட்டது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் அறுபத்தொன்பதாயிரம் பணிகள், ஐம்பத்தையாயிரம் பணிகள் இதுவரை முடிக்கப்பட்டிருக்கிறது. முடிக்கப்பட்ட பணிகள் ஐம்பத்தையாயிரம். பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு பஞ்சாயத்து. இன்னும் முடிக்க வேண்டிய பஞ்சாயத்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு தான் இருக்குது. முடிச்சாச்சுன்னா ஐந்தே ஆண்டுகளில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆக தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலமாக அங்கள் குழந்தைகளை தூர்வாருவது, மின்விளக்கு வசதிகள் அமைப்பது, சாலைகள் வசதிகளை செய்வது, இவைகள் அனைத்தும் இன்றைக்கு செய்யப்பட்டு வருகிறது. செய்யப்பட்டு நம்ம ஒரு தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தால். இந்த ஆண்டும் நம்ம வந்து முழுமையாக செய்து முடிக்கிறதற்கு அனைத்து திட்டங்களையும் நாம் தயார் நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம்.